முதல் சிறப்புரையாக நம்முடைய மருத்துவர் சொன்னது போல எல்லா கலைகளிலும் சிறந்த தமிழ்நாடு, கட்டிடக்கலை, ஓவியக்கலை, எழுத்துக்கலை, அதில் மருத்துவத்தில் மட்டும் நாம் என்ன இளைத்தவர்களா என்பது போல இந்த உலகத்திற்கே மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்த சித்த மருத்துவத்தை தன் படிப்பாக படித்து இங்கே பலருக்கும் அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற தில்லை வாணன் அவர்கள். ஒரே ஒரு குறிப்போடு அவரை வரவேற்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு முறை ஸ்ரீ ராமானுஜர் அவர்களுக்கு வீடு பேறு பெறுகிற மந்திரத்தை வந்து கேட்கணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தது. அப்போ தொடர்ச்சியாக பதினெட்டு முறை மீண்டும் மீண்டும் திருக்கோட்டையூர் நம்பியிடம் போய் வீடு பேறு கொடுக்கிற மந்திரத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்றார். நம்பியும் ஸ்ரீ ராமானுஜர் மீது இறக்கப்பட்டு மந்திரத்தை ரகசியமாக காதுல சொல்றாரு. இந்த மந்திரத்தை ரகசியமா வச்சுக்கோ, யாருக்கும் சொல்லாதன்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா ஸ்ரீ ராமானுஜர் வந்தோடனே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, கோபுரத்தின் மேலே ஏறி நின்று எல்லாருக்கும் மந்திரத்தை சொல்றாரு. இதை கேட்ட நம்பிக்கு ரொம்ப கோபம் வருது. அப்போ ராமானுஜர் நம்பியிடம் போய் சொல்கிறார், நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனா எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த மந்திரத்தை கேட்டு ஜாதி மதம் மற்ற அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற நல்ல எண்ணம் எனக்கு இருக்கிறது என்று நம்முடைய ஸ்ரீ ராமானுஜர் சொல்றார். இந்த கருத்தை நான் ஏன் இங்கே பதிவு செய்கிறேன்னா, சித்த மருத்துவத்தை பற்றி இதுவரை தெரிந்த யாரும் பரவலாக பேச பேசியதில்லை, நமக்கு அது தெரிந்ததில்லை. சித்த சித்த வைத்தியம் என்கிற மகா மந்திரத்தை இந்த உலகம் பூரா கொண்டு செல்கிற மருத்துவர்களில் ஒருவராக நம்முடைய தில்லை வாணன் அவர்கள் இங்கே இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி. அவர் நம் மண்ணை சார்ந்தவர், அண்ணல் தங்கோ வழி வந்தவர் என்பதில் எங்களுக்கு மீண்டும் மகிழ்ச்சி. இந்த அரங்கம் இப்பொழுது சித்த மருத்துவர், நம்முடைய மண்ணின் மைந்தர் மருத்துவர் தில்லை வாணன் அவர்கள் நலமோடு வாழ என்று பேச இருக்கிறார். நலமோடு வாழ வேண்டுமானால் கைத்தட்ட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சொன்னதன் அடிப்படையில் ஒரு பெரிய கையொலியோடு மருத்துவர் தில்லை வாணன் அவர்கள் நம்மிடையே நலமோடு வாழ என்ற தலைப்பில் பேச.
புத்தக திருவிழா நடக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இங்கே புத்தகங்களை குவிந்து புத்தகங்கள் குவிந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்குவதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினம் தினம் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு புத்தகம் வாங்கும்போது அத்துடன் இலவச இணைப்பாக இன்று நலத்தையும் சேர்த்து இணைத்துள்ளார் என்பது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். ஏனென்றால் புத்தக அறிவு ஒரு பக்கம் எவ்வளவு நமக்கு அவசியமோ, ஆரோக்கிய அறிவு அதை விட கூடுதல் அவசியம் என்று இன்று நலமோடு வாழ அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேசுவதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார்கள். அந்த நலத்திற்கான அறுவடை செய்ய வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய பயனாளர்கள் அனைவருக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமா இங்கிருந்து போகும்போது எல்லாரும் நலத்திற்கான பாதையை, நலத்திற்கான வழியை, நலம் எனும் மிகப்பெரிய பயிரை அறுவடை செய்து எடுத்துக்கொள்ள போகிறீர்கள். நீங்க புத்தகம் எத்தனை வாங்குனீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நலத்தை எவ்வளோ பயிர் பண்ணதை அறுவடை பண்ணிட்டு போக போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம்.
அன்பிற்குரியவர்களே, இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் இங்கே சூழ்ந்திருக்கீங்க. நிறைய நமக்கு தெரியும், வேலூர் மாவட்டம் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற மருத்துவமனைகளை கொண்டது. நீங்கள் கடந்து வரக்கூடிய பாதையெல்லாம் மருத்துவமனைகள் தான். கடந்து வரக்கூடிய பாதையெல்லாம் மருத்துவமனைகள், திரும்பி பார்க்கக்கூடிய திசைகள் எல்லாம் மருத்துவமனைகள். இருந்தாலும் நான் உங்களிடத்தில் ஒரே ஒரு கேள்வியை வைக்க விரும்புகிறேன். இந்த மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கிறதுனால் நாம் அனைவரும் நலமோடு பயணிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதில் ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. இந்த மருத்துவமனைகள் நமக்கு நலத்திற்கான பாதையை வழிகாட்டுமே தவிர, மருந்து மாத்திரைகளோடு நம்மளை பணி பயணிக்க செய்யுமே தவிர, நம் திரும்ப நம்மளுடைய இயல்பான நலமோட வாழ வாடுறதுக்கு என்ன வழிவகையோ அதை செய்யுமா? நிச்சயமா கிடையாது. அப்ப நலமோடு வாழணும். நலமோடு வாழறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல மூன்று விஷயங்களை நான் பதிவு செய்யறதுக்கு விரும்புறேன். நலமோடு வாழ்றதுக்கு இது மூணு இருந்தா நிச்சயமா நீங்க எல்லாரும் நலமோடு வாழ முடியும். முதல்ல உணவு கலாச்சாரம். பேராசிரியர் அமுதா அவர்கள் குறிப்பிட்டது போல நம்மளுடைய தமிழ் சமூகம் சாதாரணமான சமூகம் கிடையாது. கலையிலே, இலக்கியத்திலே, பண்பாட்டிலே உலக அரங்கிற்கே எடுத்துக்காட்டாய் விளங்கிய தமிழ் சமூகம். நம் தமிழ் சமூகத்திற்கு என்று தனிப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரமும் உணவு பண்பாடும் இருக்கிறது. ஆனால் உலக அரங்கிற்கே இந்த உணவு பண்பாட்டை, உணவு கலாச்சாரத்தை, ஆரோக்கியத்திற்கான அரிச்சுவடினை எடுத்துக்காட்டிய நம்மளுடைய தமிழ் சமூகம் இன்று ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனை வாசலை நாடி இருப்பது எவ்வளவு ஒரு கொடுமையான செயல். மருத்துவமனைகள்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உணவு கலாச்சாரம், நம் தமிழ் சமூகம் என்ன உணவு கலாச்சாரத்தை நமக்கு சொல்லிட்டு போனது, அதை நாம் திரும்ப பெறணும். ஒன்று. ரெண்டாவது, மன மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சி காலையிலிருந்து இரவு வரையில் வேலை, ஆண்களானும் சரி பெண்களானும் சரி. அவ்வை சண்முகி படத்திலே நடிகர் கமலஹாசனுடைய பாடல் ஒன்று வரும், வேலை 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 மேலே வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை. காலையிலிருந்து இரவு வரை வேலை வேலை வேலை. நம்ம ஆரோக்கியத்திற்காக மெனக்கெடுக்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையவே கிடையாது.
அப்படி இருக்கையில என்ன ஆகுது? நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் இருக்கு. இரண்டு வகையான ஹார்மோன் அந்த இடத்த முழுமையாக ஆக்குபை பண்ணுது. ஒன்று கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், இன்னொன்று அட்ரினலின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல ஒரு திடீர்னு ஒரு அசௌகரியம் ஏற்படும் போது ஒரு ஃப்ளைட் ஃப்ரைட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த அசௌகரியமானது ஏற்படும் போது நம்ம உடம்பிலே இந்த கார்டிசோல் வேக வேகமாக உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பை அந்த அசௌகரியத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுது. எப்போ எப்பயாச்சும் ஒருவேளை ஸ்ட்ரெஸ் இருந்தா அந்த கார்டிசோல் நம்மளை காப்பாற்றும். ஆனா நாம காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கார்டிசோலோ அட்ரினலும் என்ன பண்ணுது? இவனை நம்மால காப்பாற்ற முடியாது. ஒரு முறை எனக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, நீ காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீ ஸ்ட்ரெஸ்லேயே இருக்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸுடைய அளவு அதிகமாகுது, இந்த கார்டிசோலுடைய அளவும் நாளுக்கு நாள் அதிகமாகி பல்வேறு உடல் உபாதைகளை உடம்புல ஏற்படுத்துது. ஸோ இங்கே மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்தை நீக்கணும். உணவு கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், மன அழுத்தத்தை நீக்கணும். உணவு கலாச்சாரம் பற்றி நான் விரிவாக பேசணும். அதுக்கு முன்னாடி இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு நான் சொல்லிடுறேன். மன மகிழ்ச்சி, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னார் ஐயன் திருவள்ளுவர், நம்மளுடைய பாட்டை. இடுக்கண் வருங்கால் நகுக. நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டத்திலே இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னையில் இருக்கக்கூடிய பார்க்கில் நான் கல்லூரி படிக்கும்போது அந்த பார்க்கில் போய் பார்ப்பேன். ஒரு பத்து பதினைந்து பேர் கூட்டமாக சேர்ந்து சிரி சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்தது அந்த காலத்தில். என்ன இவங்க பாட்டு தனியாக பைத்தியக்காரங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதனால என்ன பெரிய மருத்துவ பலன் நமக்கு கிடைச்சிட போகுது அப்படின்ற யோசனைகள் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதை சார்ந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் பல்வேறு தகவல்களை நமக்கு கொடுக்குது. நம்ம ஐயன் பாட்டை இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும், நோய் இருக்கக்கூடிய வேலையில சிரிக்கணும். யாருன்னா சிரிச்சா ஏத்துக்குவோமா? சிரிச்சா ஏத்துக்குவோமா? தானா சிரிச்சா என்ன சொல்லுவோம்? தானா சிரிச்சிட்டு இருக்கான் பாடுறா அவன் அப்படின்னு சிரிக்கிறவனையும் கெடுத்து விட்டுருவோம். ஆனால் ஒரு உண்மை தகவலை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஜப்பானில் இருக்கக்கூடிய டோக்கியோவிலேயே மொரினோ மயோ யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம். நாம் எல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு வாக்கியம் இடுக்கண் வருங்கால் நகுக. நம்மால் முடியாததை ஜப்பான்கார செஞ்சிருக்கான்.
அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுறான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓல்டேஜ் ஹோமில் என்ன பண்ணுறான்னா, வாரத்துக்கு ஒரு முறை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அங்கே இருக்கக்கூடிய முதியோர்களை சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஸ்டாண்டப் காமெடியை போடுறான் இல்லையா? ஸ்டாண்டப் காமெடியை போடுறான். ஒரு நாலு வாரம் அவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் அந்த ஸ்டாண்டப் காமெடியை போட்டு காமிக்கிறான். அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் நான்கு வாரங்கள் கழித்து அவன் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அத்தனையும் ஒரு மிகச் சிறப்பாக வந்திருக்கு. என்னன்னா, அந்த ஸ்டாண்டப் காமெடியை பார்த்து வெறும் பதினஞ்சு நிமிஷம் சிரி சிரி சிரின்னு சிரிச்ச முதியவர்கள் அத்தனை பேருக்கும் ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய இதய படபடப்பு குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உடம்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன், சிரட்டோனின் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் உற்பத்தி அதிகமாக இருக்குங்கிறது ஒரு பெரிய தகவல். பிபியும் குறையுது, ப்ரெஷர் எல்லாமே குறையுது, மனசுல நம்ம நல்லா இருக்கோங்கிற ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை விட மகிழ்ச்சி என்ன வேணும்? இதுதான் நம்ம ஐயன் அன்னைக்கு சொல்லிட்டு போனார், இடுக்கண் வருங்கால் நகுக.
மக்கள் மக்களே, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். இந்த ரிங்கை பார்த்துட்டு நீங்கள் கப்பல் ரிங் தான் நினச்சிங்க. இது கப்பல் ரிங் இல்லை மக்களே, இது ஃபாதர் அண்ட் சன் போகிற ட்வின்னிங் ரிங். எப்படி இருக்கு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். எஸ் மக்களே, இப்போ ரீசெண்டாக எங்கள் ஒரு ஆர்டர் வந்துச்சு. இந்த ஆர்டரில் அவ்வளோ அழகான ஒரு ரிங் வந்து சூஸ் பண்ணி டிசைன் பண்ணி அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கஸ்டமர் கேட்ட மெயின் கான்செப்ட் என்ன, ஃபாதர் சன்னும் சேமாக ஒரு ஜெம் ஸ்டோன்ஸ் போடணும், அது எல்லோ சஃபயர் ஜெம் ஸ்டோன், அதுக்கேற்ற மாதிரி டிசைன் ஒரே மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்க பாருங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, அழகாக பக்கெட் ஷேப்பில் அழகாக அந்த ரிங்கை ஜெம் ஸ்டோன்ஸ் பிக் பண்ணி பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப எலகண்ட்டாக யூஸ்வலாக இருக்க பேட்டர்ன்ஸ் மாதிரி இல்லாமல் அழகாக டிஃப்ரெண்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். மக்களை, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணுமா? நம்ம எம்என் பார்க்க பிங்க் பண்ணுங்கள், கஸ்டமைஸ் பண்ணி தரோம். Thank you so much.
V V N K M, V V N K V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.